பெருமை இல்லாத வகையில் எந்த விதமான ஆடைகளையும் அணிந்து கொள்ளலாம் என்ற விவரங்களை சென்ற வாரம் நம்ம பார்த்தோம். இந்த பெருமை அடிக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெரும்பாலும் ஆடைகளை பெருமை அடிக்க மாட்டாங்க பெரும்பாலும். ஆனால் பெண்கள்கிட்ட இந்த பெருமை அடிக்கக்கூடிய தன்மை மிக அதிகமாக இருக்கிறது. யார் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆடையை போல மற்ற ஆள்கிட்ட இருக்கக்கூடாது என்று பெண்கள் நினைக்கிறாங்க. அவங்களோட சுபாவமாக அப்படி அமைந்திருக்கிறது. ஒரு வித்தியாசமான ஒரு ஆடையை கடையில் வாங்கினாங்கன்னு சொன்னால் எங்கே வாங்கினீங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னாட்டா அது அவங்களும் வாங்கிட்டா என்ன செய்யறது? அப்படி ஆடையாக இருக்கட்டும், ஆபரணங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த ஆடை என்பதை வைத்து பகட்டு காட்டுவது, பெருமை அடித்தல் என்பது வந்து பெண்கள்கிட்ட தான் ஜாஸ்தியாக இருக்குது. அது நரகத்தில் கொண்டே தள்ளிருங்கிற அளவுக்கு ஒரு பெரிய குற்றம் அது. பெருமையும் கர்வமும் கொண்டவர்களை அல்லாஹ் நேசிக்க மாட்டான் என்றெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறோம். இதெல்லாம் ஆண்களுக்கு உள்ளது மாதிரி நம்ம கடந்து போயிட்டு இருக்கிறோம். ஆண்கள்கிட்ட இந்த மாதிரியான தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த பெருமைக்காக வேண்டி அவங்க என்ன செய்ய, எந்த அளவுக்கு பெருமையாக இருக்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு நாளைக்கு அணிந்த ஒரு ஆடையை வந்து அடுத்த நாளைக்கு அணியிறது இல்லை. என்னுடைய பீரோல் முழுவதும் முந்நூற்றறுபத்தஞ்சு சேலை வச்சுருக்கிறேன், ஒரு நாளைக்கு ஒன்று அப்படின்லாம் அதை பெருமை அடிக்கக்கூடிய ஒரு ஆடை தேவைக்கு உள்ளது தானே. அப்படி இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த ஆடை வந்து நேற்று அணிந்த ஆடையை வந்து மறுபடியும் அணியிறது இல்லை, பெருமை போயிருமா. வித்தியாசம் வித்தியாசமாக நான் ஆடை வச்சுருக்கிறேன்னு எல்லாருக்கும் தெரியணும், என்னிடத்துல நகை அதிகமாக இருக்குன்னு தெரியணும் என்ற ஒரு எண்ணம் வந்து பெண்கள்கிட்ட ஜாஸ்தியாக இருக்கிறது. ஆனால் முஸ்லீம் பெண்கள்கிட்ட ரொம்ப கம்மியாக இருந்தால் கூட பொதுவாக பெண்கள்கிட்ட அந்த தன்மை இருக்கிறது, சில முஸ்லீம்கள்ட்டும் இருக்கிறது. அப்போ அவங்க அணிந்தது போன்ற ஆடையை மற்றவர்களுக்கு சொல்ல மாட்டார்கள், எங்கே வாங்கணும்னு கூட சொல்ல மாட்டார்கள். ஒரு நல்ல டெய்லர் கடையில் ஒரு தச்சு கொடுத்தாங்கன்னு வைங்க, எங்கே தச்சேன்னு கேட்டால் சொல்ல மாட்டாங்க பெண்கள் மத்தியில். ஏன்னா நம்ம தச்ச இடத்துல போய் இவங்க தச்சுட்டா என்ன செய்யறது அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்கிறாங்கன்னா, தனக்கு இருக்கிற மாதிரி வேற ஒருத்தருக்கு இருக்கக்கூடாதுங்கிற ஒரு தன்மை, ஒரு நோய் மாதிரி. இந்த பெருமையில் என்ன உங்களுக்கு நன்மை இருக்குன்னு தெரியல. இதனால் எந்த ஒரு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அதிகமான குடும்பங்கள் வந்து ஆண்கள் வந்து சந்தியில் நிற்கிற காரணமாக இருக்கிறது. பெருமைக்காக வேண்டி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் நிறைய செலவழித்து விடுறாங்க. அவனுடைய வருமானத்துக்கு தக்கவாறு தான் கணவனிடமிருந்து எதுவும் வாங்கி கொடுக்க முடியும். இவங்க பெருமைக்காக வேண்டி யாரையாவது பார்த்துட்டாங்கன்னா அதே மாதிரி எனக்கு வேணும், இதே மாதிரி எனக்கு வேணும் என்று கேட்டு அவனை டார்ச்சர் பண்ணி அவனுக்கு முடியலைன்னா கடனை வாங்கி வட்டிக்கு வாங்கி பல விதங்களில் ஆண்கள் வந்து கடனாளிகளாக ஆவதற்கு கூட என்ன காரணமாக இருக்குன்னு கேட்டால், பெண்கள் வந்து அந்த ஆடை ஆபரணங்கள் விஷயத்தில் காட்டுற பெருமை தான். இவனும் என்ன செய்கிறான்னா அது அறிவுரை சொல்கிறதுக்கு பதிலாக கடனை வாங்கிய சக்தி இருந்தால் மனைவிக்கு என்னென்ன வாங்கி கொடுக்கலாம். இவனும் என்ன செய்கிறான்னு கேட்டால் மனைவி கேட்டாங்கிறதுக்காக வேண்டி கடனை வாங்கி அதை வாங்கி இதை வாங்கி வட்டிக்கெல்லாம் வாங்கி எல்லாம் செஞ்சு கடைசியில் கட்ட முடியாத ஒரு நிலைமை, சிரமம், நிம்மதியற்ற ஒரு நிலைமை. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு நிம்மதியெல்லாம் போயிடுவாங்க, தற்கொலை வரைக்கெல்லாம் போயிடுறாங்க. நிறைய பேரை பார்க்குறோம். நீங்கள் என்ன பகட்டு விரும்பினாலும் கணவனுக்கு மத்தியில் நீங்கள் அலங்காரமாக இருக்கிறதுக்கு தான் உங்களுக்கு வந்து அனுமதி இருக்கிறது. அப்போ வகை வகையான ஆடைகள் அணிந்து கணவனுக்கு காட்டுவதற்கு பதிலாக என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டால், நம்மளை பார்த்து எல்லாரும் என்ன செய்யணும், இவங்க மாதிரி ஆடை யார்ட்டையும் இல்லை, இவங்க கட்டிக்கிற சேலை யார்ட்டையுமே கிடையாது, இவங்க போட்டுக்கிற நெக்லஸ் உலகத்தில் யார்ட்டையுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளை பார்த்து என்ன செய்யணும், அடுத்தவங்க புகழணும் என்று இந்த புகழுக்கும் பெருமைக்கும் ஆசைப்படக்கூடிய தன்மை ஆண்களை விட நூறு நூறு மடங்கு பெண்கள்கிட்ட ஜாஸ்தியாக இருக்குது. அப்போ இந்த பெருமை அடித்தவர்களுக்கு வந்து கண்டனம் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே ஆண்களை விட பெண்கள்.